ध्येय मार्ग पर चले वीर तो, ध्येय मार्ग पर चले वीर तो पीछे अब न निहारो, हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। ध्येय मार्ग पर चले वीर तो पीछे अब न निहारो, हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। तुम मनुष्य हो शक्ति तुम्हारे जीवन का संबल है, और तुम्हारा अतुलित साहस गिर की भांति अचल है। तो साथी केवल पल भर को माया मोह बिसारो, हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। ध्येय मार्ग पर चले वीर तो पीछे अब न निहारो, हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। मत देखो कितनी दूरी है, कितना लंबा मग है, और न सोचो साथ तुम्हारे आज कहाँ तक जग है। लक्ष्य प्राप्ति की बलि वेदी पर अपना तन मन वारो, हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। ध्येय मार्ग पर चले वीर तो पीछे अब न निहारो, हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। आज तुम्हारे साहस पर ही मुक्ति सुधा निर्भर है। आज तुम्हारे स्वर के साथी कोटि कंठ के स्वर है। तो साथी बढ़ चलो मार्ग पर, आगे सदा निहारो। हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। ध्येय मार्ग पर चले वीर तो पीछे अब न निहारो। हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो।
ஓம் சாந்தி. இன்னைக்கு திவ்ய சாதனையினுடைய பட்டியின் பன்னிரெண்டாவது நாள் பதினைந்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் வருடத்தினுடைய முரளியை நாம் அனைவரும் திரும்பவும் படிக்கலாம். இது வரைக்கும் முரளி முடியலையோ அது வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே கவனம் இருக்கணும். நம்ம எல்லாருமே கவனமாக இருந்து முரளியை கேட்கலாம். முரளியினுடைய பாயிண்ட்ஸ் எப்போ நமக்கு ஞாபகம் வருதோ அப்போதான் நம்மளுடைய வாழ்க்கையில நாள் முழுவதும் நாம பயன்படுத்துவோம். முரளி நம்மளுடைய வாழ்க்கையில தாரணமா தாரணை ஆகும்போது என்ன ஆகும்? அப்போதான் நம்ம அறிவானவர்களாக மாறுவோம். ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணும்போது தான் அனுபவம் நமக்குள்ள ஏற்படும். தினமும் அப்ளை பண்ணும்போது தான் சன்ஸ்காரமாக மாறும். முரளி தான் நம்முடைய சன்ஸ்காரமாக மாறிடும். நம்முடைய பழைய சம்ஸ்காரத்தை முடிச்சிரும். எனவே கவனத்தோடு நம்ம எல்லாருமே முரளியை கேட்கணும், முரளி படிக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய முரளி விசேஷமாக சின்ன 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 குழந்தைங்களை சந்திக்கிறதுக்காக பாபா வந்திருக்காரு. நம்ம எல்லாரும் யாரு? நம்மளாம் யாரு? சின்ன சின்ன குழந்தைங்களா உட்காந்துட்டு இருக்கோம். யாராவது பெரியவங்க உட்காந்துட்டு இருக்கீங்களா? நம்ம எல்லாம் யாரு? நம்ம எல்லாருமே சின்ன சின்ன குழந்தைங்களாக இருக்கோம். நம்ம எல்லாருமே சின்ன சின்ன குழந்தைங்க பாபாவுக்கு முன்னால் உட்காந்துட்டு இருக்கோம். பாபாவுடைய சந்திப்பு இப்போ நடந்தது, நடக்க போகுது. இந்த ஃபுல் முரளி கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன்ல தான் இருக்கு. யார் யாரை பார்க்குறாங்க? யார் யாரை பார்க்கறது? யார் யாரை பார்ப்பாங்க?
பகவான் தோட்டக்காரன் தோட்டக்காரன் அழகான மலர்களை, மலர்ந்திருக்கக்கூடிய மலர்களை பார்க்கிறாரு. பகவான் பகவான் பாப் தோட்டக்காரன் பாபா மிகவும் உயர்ந்த நன்மைக்கான பாவனையினுடைய ஆதாரத்தின் மூலமாக தைரியம் நிறைந்த குழந்தைகளை, உற்சாகம் நிறைந்த குழந்தைகளை பார்க்கிறாரு. மிகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த குழந்தைங்க, செல்லமான குழந்தைங்களை, பிரியமான குழந்தைங்களை பார்க்கிறாரு. மலர்ந்த மலர்களை பார்க்கிறாரு, அழகான மலர்களை பார்க்கிறாரு. விசேஷமாக சிரேஷ்டமாக நன்மைக்காக இருக்கக்கூடிய அழகான நட்சத்திரங்களை, மின்னிக்கொண்டு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்க்கிறாரு. நாளைக்கு எதிர்காலத்திற்கு தன்னுடைய பாக்கியத்தை சேகரிக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைங்களை பாபா பார்த்துட்டு இருக்காரு. பாபா இன்னைக்கு முரளியில குழந்தைங்களுக்கு என்ன டைட்டில் கொடுத்தாரு? ரெண்டு டைட்டில் கொடுத்துருக்காரு. என்ன டைட்டில் கொடுத்துருக்காரு? முதல் டைட்டில், இந்த பூமியில் பிரகாசிக்கக்கூடிய நட்சத்திரங்களா இருக்காங்க. அடுத்தது அதிர்ஷ்டத்தினுடைய நட்சத்திரங்களா இருக்காங்க. நம்ம எல்லாருமே அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள், பூமியில பிரகாசிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். நம்ம இந்த முழு உல முழு உலகத்திற்குமே ஒரு புதிய வெளிச்சத்தை உருவாக்குவதற்காக நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு நான் நிமித்தமாக இருக்கோம். கொடுக்கணும் இல்லையா? வெளிச்சம் கொடுக்கணும் தானே? எல்லாருமே இப்போ கண்ணை முடிக்கங்க. நம்ம முழு உலகத்துக்குமே வெளி வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர்களாக மாறணும். நான் ஒரு பரந்த மைதானத்துல இருக்கேன். பெரிய ஒரு பிளே கிரவுண்டா இருக்கு. அந்த மைதானத்துல நின்று பார்க்கும்போது முழு உலகமும் என்னுடைய பார்வைக்கு தென்படுது. அந்த இடத்துல இருந்து நான் பார்க்கும்போது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஆத்மாக்களும் என்னுடைய பார்வையில தென்படுறாங்க. நம்ம எல்லாருமே ஒரு சின்ன குழந்தைங்களுடைய குரூப்பா இருந்துட்டு இருக்கோம். எல்லாருமே சின்ன குழந்தைங்களா இருக்கோம். நம்ம எல்லாருமே இப்போ அந்த மைதானத்துல ஒண்ணு சேர்ந்திருக்கோம். கொஞ்ச நேரத்துல எனக்கு முன்னால அநேக விதமான ஆத்மாக்கள் இருக்காங்க. நான் அனைவருக்கும் முன்பாக பிரகாசிக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கேன். ரொம்ப அழகான ஆத்மா, பிரகாசிக்கக்கூடிய ஆத்மா நான். நான் மிகவும் பிரகாசிக்கக்கூடிய ஆத்மா நான். நாம் அனைத்து ஆத்மாக்களும் தற்போது பிரகாசமாக இருக்கும். நம்முடைய காரணத்தின் மூலமாக இந்த புது உலகம் என்பது ஸ்தாபனையாக போகுது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரகாசத்தினுடைய சக்தி முழு உலகத்திற்குமே வெளி வெளிச்சத்தை தரக்கூடியதாக இருக்கு. முழு உலகத்தினுடைய வெளிச்சத்தின் மூலமாக மாயையினுடைய இருட்டை தானாகவே தூரப்படுத்தக்கூடியதாக இருக்கு. இந்த ஒரு பிரகாசம் இந்த ஒரு அட்ராக்ஷன் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஒரு புதுமையான வழியை காட்டக்கூடியதாக இருக்கு. நான் இப்ப என்னுடைய மனக்கண் மூலமாக பார்த்துட்டு இருக்கேன். முழு உலகத்திற்குமே ஒரு வெளிச்சமாக இருக்கேன், ஒரு தீபமாக இருக்கேன், அணையா விளக்கா இருக்கேன். இந்த ஒரு பிரகாசம் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களுக்கும் பரந்தாமம் போவதற்கான வழியை காட்டக்கூடியதாக இருக்கு. இந்த பிரகாசம் இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களையும் பாபாவின் பக்கம் அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஓம் சாந்தி. நான் யார்? மிகவும் ஷைனிங் ஸ்டார், பூமியில் பிரகாசிக்கக்கூடிய நட்சத்திரம், அதிர்ஷ்ட நட்சத்திரம், உலகத்திற்கு புது வழியை காட்டக்கூடியவன். பாபா குழந்தைகளாகிய நமக்கு என்ன சொல்றாரு? என்னுடைய குழந்தைங்க மகாத்மாக்கள். மகாத்மாக்கள் உண்மையிலும் உண்மையான மகான் ஆத்மாக்கள் என்றாலே சிரேஷ்டமான பவித்திரமான ஆத்மாக்கள். மகான் ஆத்மாக்களுடைய எண்ணம் என்ன? பாபா இன்னைக்கு நமக்கு முரளியில என்ன சொல்லியிருக்காரு? நமக்கு எப்போதுமே ஒரே ஒரு பாபா, பாபாவுடைய ஸ்ரீமத் படி நடக்கக்கூடியவங்க. பாபாவுக்கு மிகவும் பிரியமான வார்த்தை எது? பாபாவுடைய பாபாவுக்கு மிகவும் பிரியமான வார்த்தை ஆஹா குழந்தைகளே ஆஹா. இதுதான் பாபாவுக்கு பிடிச்ச வார்த்தை. எல்லாமே உன்னுடையது, சதா எப்பொழுதுமே பாபாவுடைய குழந்தையா நம்ம இருப்போம். இந்த ஒரு வார்த்தை குழந்தைங்க தொண்ணூத்தொன்பது சதவீதம் ஃபாலோ பண்றதில்ல. ஸ்ரீமத் மற்றும் பாபாவுக்கு மிகவும் பிடிச்ச வார்த்தை நாம ஃபாலோ பண்றதில்ல. என்ன வார்த்தை? சதா எப்பொழுதுமேன்ற வார்த்தை பாபாவுக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை. ஆனா நாம வந்து ஃபாலோ பண்றதில்ல. ரெண்டு பேஜ் முரளியில பாபா இருபத்தி ஏழு முறை சதா எப்பொழுதும் எப்பொழுதும் என்ற வார்த்தையை நமக்கு சொல்லியிருக்காரு. நம்ம எப்போதுமே மகாதானியா இருக்கணும், திட சங்கல்பதாரியா இருக்கணும். சதா சதான்ற எப்பொழுதும் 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 என்ற வார்த்தையை பாபா நமக்கு சொல்லியிருக்காரு. பாபா கூடவே இருந்தாருன்னா நம்ம எல்லாரும் சதான்ற வார்த்தை எப்பொழுதுன்ற வார்த்தை வந்துரும். சதான் பாபா நம்ம கூட இல்லைன்னா சதான்ற வார்த்தைக்கு பதிலாக தாசன்ற வார்த்தை வரும். தாசன்னா வேலைக்காரன். நம்ம பாபாவுடைய குழந்தைங்க ஞானத்துக்கு வந்திருக்கோம்னா ஞானத்தினுடைய ஆழத்துல நம்ம மூ-, மூழ்கி போகக்கூடியவங்களாக இருக்கணும். நம்ம சதா எப்பவுமே இருக்கிறோம், எப்பவுமே பாபாவுடைய ஞானத்துல மூழ்கி இருக்கோம். அப்பதான் நம்ம நம்பர் ஒன்னா மாற முடியும். நமக்கு கூட எப்பொழுதுமே சதான்ற வார்த்தையில பிரியமானவர்களாக இருக்கணும். நம்ம ஸ்-, எப்போதுமே பாதுகாப்பா இருக்கோம், எப்பவுமே பாபாவுடைய குழந்தையா இருக்கோம். இந்த ஞாபகம் நமக்கு இருக்கணும்.
மகான் ஆத்மாக்களுடைய திடமான எண்ணம் எது? எப்பொழுதுமே எப்பொழுதுமே ஒரு பாபா மற்றும் ஒரே ஒரு ஸ்ரீமத் படி நடக்கக்கூடியவர்கள். ஏன் நம்ம பாபாவுடைய ஸ்ரீமத் படி நடக்கணும்? நம்முடைய பரிவர்த்தனைக்காக நாம் பாபாவுடைய ஸ்ரீமத் படி நடக்கணும். அடுத்தது நிறைய வார்த்தைகள் கரெக்டானதாக இருக்கு. ஆனா இன்னைக்கு பாபா முக்கியமா என்ன சொல்லியிருக்காரு? நம்ம எல்லாருடைய பார்வை எல்லார் மேலேயும் இன்னைக்கு இருக்கு. யார் மேலேயாவது நம்முடைய கவனம் போகுதா? முழு உலகமும் ஒரே முழு உலகமே ஒரு ஒரே இடத்துல இருக்கக்கூடியவங்களாக இருக்கும். நம்ம எல்லாருமே ஒரே இடத்துல இருக்கக்கூடியவங்க தானே. எல்லாருக்குமே எல்லா விஷயமுமே எல்லார பத்தியும் நல்லா தெரியும். எல்லாருக்குமே எல்லார பத்தி எல்லா விஷயங்களுமே தெரியும். என்ன தெரியும்? முரளியை பற்றி எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். சிவ பகவானுடைய மகா வாக்கியம். சிவபாபா சொல்றாரு, என்னுடைய ஒவ்வொரு குழந்தைங்களுடைய வாழ்க்கையினுடைய பிறவி பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். பாபா நமக்கு அவ்யக்த முரளியில சொல்லியிருக்காரு. ஆனா நாம என்ன பண்றோம்? யோசனை பண்ணி பார்க்கணும். எனக்கு எல்லாருக்கும் எல்லார பத்தி எனக்கு நல்லா தெரியும் சிவபாபா சொல்லியிருக்காரு. ஆனா நான் எல்லார பத்தி சொன்னா என்ன ஆகும்? சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா பாபா. எனவே என்ன பலவீனம் நமக்குள்ள இருக்கோ அதை பத்தி பாபா நமக்கு சொல்லியிருக்காரு. நமக்குள்ள என்ன பலவீனம் இருக்கு அதை வந்து நீங்க இப்போ உடனே சரிப்படுத்துங்க. எந்த பலவீனம் இருக்கு அதை உடனே நீங்க கிளியர் பண்ணுங்க. பலவீனங்கள் எதையுமே வச்சுக்காதீங்க. பாபா நமக்கு யாரு வெளி உலகத்துல இருக்கக்கூடியவங்க செய்யறாங்களோ அதை நம்மளால செய்ய முடியாது. நாம செய்யறது வெளி உலகத்துல இருக்கக்கூடியவங்க செய்ய முடியாது. பாபா குழந்தைங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காரு. என்ன பொறுப்பு கொடுத்துருக்காரு? பாபா மூன்று பொறுப்பு கொடுத்துருக்காரு. இது யோகியினுடைய அடையாளமாக இருக்கு. முதல் பொறுப்பு உலகத்திற்கு நன்மை செய்யக்கூடியவர்கள். நாம் சின்ன குழந்தைங்க தான், பெரியதிலும் பெரிய காரியம் செய்யக்கூடியவர்கள் என பாபா நமக்கு சொல்லியிருக்காரு. இந்த முழு உலகத்துக்கும் பொறுப்பானவர்களாக இருக்கக்கூடியவங்க ராஜ்ய தலைவர்களா இருக்கலாம், தர்ம தலைவர்களா இருக்கலாம், சயின்டிஸ்டுங்களா இருக்கலாம். அவங்க செய்ய முடியாத காரியத்தை நாம் செய்து காட்டக்கூடியவர்கள். ராஜ்ய தலைவர்கள் அவங்க எதுவுமே செய்ய முடியாத காரியத்தை பாபா நமக்கு கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு குழந்தைங்களும் பாபாவுடைய அறிமுகத்தை கொடுத்து ஒவ்வொரு ஆத்மாவையும் பாபாவுடைய ஆஸ்திக்கு அதிகாரியாக மாற்ற வேண்டும். மூன்றாவது பொறுப்பு, முரளியை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்க, ஆனா ஏன் ஆன்சர் பண்ண மாட்டேன்றீங்க? மிகப்பெரிய பொறுப்பு பாபா கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு குழந்தைங்களும் ஒவ்வொரு ஆத்மாக்களையும் சிரேஷ்டமான பரிவர்த்தனை செய்வதற்காக நிமித்தமாக இருக்காங்க. முழு உலகத்திற்கு நன்மை செய்யக்கூடியது, நன்மை செய்வதற்காக நிமித்தமாக இருக்கக்கூடியவங்க. பாபாவுடைய அறிமுகத்தை கொடுத்து பாபாவுடைய ஆஸ்திக்கு அதிகாரியாக மாற்றணும்.
சிரேஷ்டமான பரிவர்த்தனை செய்வதற்கு நிமித்தமாக இருக்கக்கூடியவங்க. ஒவ்வொரு குழந்தைங்குமே சிரேஷ்டமான பரிவர்த்தனை செய்யக்கூடியவர்களாக மாறணும். பாபா இருபத்தி ஏழு பா பதினேழு முறை நமக்கு சதா சதான்ற எப்பொழுதும் எப்பொழுதும்ன்ற வார்த்தை இந்த முரளியில நமக்கு சொல்லியிருக்காரு. ஏன் இவ்வளோ பெரிய பொறுப்பை எடுப்பதற்கு தைரியம் இருக்கா உங்களுக்கு? யார் யாருக்கு தைரியம் இருக்கு? எவ்வளோ பெரிய பொறுப்பு, உலகத்தை பரிவர்த்தனை செய்யக்கூடிய பொறுப்பு யார் யாரெல்லாம் எடுத்திருக்கீங்க? எல்லாருக்குமே தைரியம் இருக்கா? நம்ம ஒரு ஸ்டெப் தைரியம் எடுத்து வச்சோம்னா ஆயிரம் மடங்கு பாபாவுடைய உதவி நமக்கு கிடைக்கும். இதற்கு அடுத்தப்புறம் பாபா யோகி வாழ்க்கையினுடைய அழகு, யோகி வாழ்க்கையை பற்றி பாபா நமக்கு சொல்லியிருக்காரு. யோகி வாழ்க்கைனா எப்படி இருக்கணும், இதை நமக்கு பாபா தெளிவா விளக்கி இருக்காரு. யாரெல்லாம் இன்னைக்கு முரளி படிச்சுட்டு வந்திருக்கீங்க அவங்க சொல்லுங்க பார்க்கலாம். யோகி வாழ்க்கையினுடைய அடையாளம் என்ன? நம்முடைய நம்முடைய நடத்தை, பார்வை, நம்முடைய எண்ணம், சொல், செயல், நம்முடைய பார்வை எல்லாமே சிரேஷ்டமானதா இருக்கும். நம்ம யாருடைய தொடர்புல வரோம், நமக்குள்ள நல்ல சிந்தனை இருக்கா பாருங்க. நம்ம மற்றவங்களுடைய தொடர்புல வரோம், நல்ல எண்ணங்கள் நம்ம வச்சிருக்கிறோமா? நம்ம நம் நம்மளுடைய தொடர்பு யார்கிட்ட இருக்கு சிரேஷ்டமானதா இருக்கு? என்னுடைய தொடர்பு ஒரே ஒரு பாபா கிட்ட மட்டும்தான் இருக்கணும். என்னுடைய நடத்தை, பாபா நமக்கு சொல்லியிருக்காரு, உலகத்துல மனிதர்கள் செய்யக்கூடிய காரியத்தை நாம் செய்யக்கூடாது. அடுத்தது நம்முடைய நடத்தை, நம்முடைய தொடர்பு, நம்மளுடைய பார்வை. நம்முடைய பார்வையில சஞ்சலம் வரக்கூடாது. பாபா அதற்காக நமக்கு என்ன சொல்லியிருக்காரு? சஞ்சலமான தன்மை ஒருபோதும் நமக்குள்ள இருக்கக்கூடாது, கெட்ட பார்வை நமக்குள்ள இருக்கக்கூடாது. நாம் எல்லாருமே நாம் புண்ணிய ஆத்மாக்கள், அமைதி ஸ்வரூபமான ஆத்மாக்கள். மற்ற ஆத்மாக்கள் நம்மை பார்த்து அமைதியினுடைய அனுபவம் செய்ய வேண்டும். நம்ம மூலமாக மற்றவர்களுக்கு அமைதியினுடைய அனுபவம் கிடைக்கணும். அடுத்தது பாபா சொல்லியிருக்காரு, பறக்கும் கலைக்கான சாதனம். பாபா சமயத்திற்கு தகுந்தாற்போல் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பறக்கும் கலையில பார்ப்பதற்காக விரும்புறாரு. ஒவ்வொரு குழந்தைகளுமே பறக்கும் கலையில பறந்து செல்லணும், இதை பார்க்கறதுக்காக பாபா விரும்புறாரு. பறக்கும் கலைக்கான ஆதாரம் என்ன? பறக்கும் கலையினுடைய வார்த்தை எது? ஒரே ஒரு வார்த்தையை நாம் மாற்றம் செய்தால் சுலபமாக பறக்கும் கலையில் நாம் சென்று விடுவோம். அது எப்படி முடியும்? எல்லாமே உன்னுடையதுதான், என்னுடையதுன்னு எதுவுமே கிடையாது. எல்லாமே என்னுடையதுன்னு சொல்லக்கூடாது, எல்லாமே உன்னுடையதுதான், எல்லாமே பாபாவுடையதுதான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும், சொல்லணும். இப்போ எப்போ பாபாவுடையதுன்னு சொல்றோம், அப்போ நம்மளால பறக்க முடியும், முன்னேற முடியும். ஒரு முறை நம்ம எல்லாருமே சொல்லலாம், எல்லாமே நான் உன்னுடையவனா இருக்கேன், என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லாமே உன்னுடையதாக இருக்கு. நான் யாருடையவன்? மேல பார்த்து சொல்லாதீங்க, ப்ராக்டிக்கலா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி சொல்லுங்க, அனுபவம் பண்ணி சொல்லுங்க. எந்த அளவுக்கு நம்ம சொல்றோமோ அந்த அளவுக்கு நம் உள்ளுக்குள்ள அது போகும்.
பாபா அதாவது பேசிட்டே படிங்க, வார்த்தைகள் சப்தம் போட்டு படிங்க. உங்களுடைய உள் மனம் புத்தி என்ன ஆகும்னா கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம படிக்கும்போது தான் அந்த விஷயங்கள் நமக்குள்ள உள்ள போகும். அப்போ நம்ம நினைக்கணும், நான் உன்னுடையவன், நான் உன்னுடையவன். எல்லாருமே ஸ்ட்ரைட்டா உட்காருங்க, கண்ணை மூடிக்கங்க. இப்போ நமக்கு எந்த ஒரு சூழ்நிலை, எந்த மனிதர்கள், எந்த பொருள் நமக்கு பிடிச்சிருக்கு, அதை அந்த சூழ்நிலைய, அந்த மனிதர்களை, அந்த பொருட்களை உங்களுக்கு முன்னால இப்போ கொண்டு வாங்க. எல்லாமே ஸ்ட்ரைட்டா உட்காந்துக்குங்க. நமக்கு பிடிச்ச பொருள், மனிதர்கள், இடம், சூழ்நிலை எல்லாமே இப்போ நமக்கு முன்னால நம்ம கொண்டு வரணும், ஞாபகப்படுத்தி பார்க்கணும். இப்போ நான் சிவ பாபாவை கூப்பிடுறேன். என்னுடைய மனக்கண்களின் மூலமாக பாபாவை பார்க்குறேன். என்னுடைய உண்மையான பாபா என்னுடைய நண்பனா இருக்காரு. எனக்கு எதன் மீது மிகவும் அதிகமான பற்று இருக்கோ அந்த பற்றை இப்போ நான் பாபா பக்கம் திருப்பி விடுறேன். பாபா, எனக்கு இந்த ஒரு பொருள், இந்த மனிதர்கள், இந்த சூழ்நிலை, இதன் மீது எனக்கு அதிகமான பற்று இருக்கு. இந்த பற்றை இப்போ நான் பாபா பக்கம் திருப்பிட்டேன். ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் நான் பேசுறேன், பாபா, பாபா. இந்த பொருட்கள், மனிதர்கள், சம்பந்தம், இது எல்லாமே பாபா பக்கம் திருப்புறேன். பாபா, என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லாமே உங்களுடையது. இன்றைய நாள்ல இருந்து, இந்த நேரத்தில இருந்து மனிதர்கள், பொருட்கள், சூழ்நிலைகள் எதன் மீதும் எனக்கு எந்த விதமான பற்றும் கிடையாது. பதினெட்டாம் தேதியிலிருந்து அனைத்துமே நான் பாபாவிடம் சமர்ப்பணம் செய்கிறேன். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்ற இந்த நாளில், இந்த நேரத்தில் நான் அனைத்தும் பாபாவிடம் சமர்ப்பணம் செய்கின்றேன். எனக்காக எதுவுமே இந்த உலகத்துல இல்லை, எல்லாமே பாபாவுடையது. சூக்ஷ்மமான பந்தனங்கள், இந்த ஈர்ப்பிலிருந்து நான் விடுபட்டு இருக்கின்றேன். எந்த மனிதர்கள் மீது எனக்கு பந்தனம் இருக்கு, அந்த கண் கர்மத்தினுடைய கணக்கு வழக்கு எல்லாமே இப்போ கட்டாயிருச்சு. நான் இப்போ அனைத்து விதமான பந்தனங்களிலிருந்து விடுபட்டு டபுள் லைட்டான ஆத்மாவாக இருக்கேன். அனைத்து விதத்திலிருந்தும் விடுபட்டு இருக்கக்கூடிய ஆத்மா நான், லேசான ஆத்மா நான். ஓம் சாந்தி. இந்த ஒரு பிராக்டிஸ் எல்லாமே உன்னுடையது. இப்போ எப்போ நாம எல்லாமே பாபாவுடையதுன்னு நம்ம நினைக்கிறோம், இந்த பிராக்டிஸ் நம்மள மிகவும் உயர்ந்ததாக, முன்னேற்றம் அடைய செய்யக்கூடியதாக மாற்றிவிடும். கடைசியில பாபா நமக்கு சொல்லியிருக்காரு, புண்ணிய ஆத்மாக்களுடைய விஷயத்த பாபா நமக்கு சொல்லியிருக்காரு. மிகவும் பெரிய புண்ணிய காரியம் இது பாபா நமக்கு கேட்கிறாரு. என்ன புண்ணிய காரியம் நம்ம செய்யணும்? புண்ணிய காரியம் எது? அரவிந்த் பாய் நீங்க சொல்லுங்க, மிகப்பெரிய புண்ணிய காரியம் எது? இன்றைய முரளியில பாபா என்ன சொல்லியிருக்காரு அதை சொல்லுங்க. மிகப்பெரிய புண்ணியம் எந்த ஒரு ஆத்மாவின் மீது எப்பொழுதுமே சிரேஷ்டமான பாவனை, சிரேஷ்டமான விருப்பம் நம்ம வைக்கணும். அந்த ஆத்மா எப்பேற்பட்ட ஆத்மாவா இருக்கலாம், அந்த ஆத்மாவுக்காக சதான்ற வார்த்தை, எப்பொழுதும்ன்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். அண்டர்லைன் பண்ணணும், எப்பொழுதுமே எனக்கு அந்த ஆத்மாவின் மீது சிரேஷ்டமான பா பாவனை இருக்கு. ஏன்னா எப்போதுமே நம் இந்த சதான்ற வார்த்தை நமக்கு இருக்கணும். எண்பத்தி நான்கு ஜென்மமும் இந்த சதான்ற வார்த்தை, எப்பொழுதும்ன்ற வார்த்தை நம்ம கூடவே வரும். பாபா இன்னைக்கு முரளியில நமக்கு சொல்லியிருக்காரு, புண்ணியம் அப்படின்னா என்ன? எல்லாருக்குமே எல்லாரும் மேலேயும் நம்ம சிரேஷ்டமான பாவனை வைக்கிறோம், சிரேஷ்டமான பார்வை நம்ம பார்க்கிறோம். இது வந்து புண்ணியம் தான். ஆனா அதை விட மிக பெரிய புண்ணியம் எது? எது வந்து அப்பிராப்தியான வஸ்துவா இருக்கோ அதை பிராப்தியாக மாற்றணும். இதுதான் மிக பெரிய புண்ணிய கர்மத்தினுடைய வே விளைவா இருக்கு. புண்ணிய ஆத்மாவினுடைய லட்சணம் பாபா நமக்கு சொல்லியிருக்காரு. அதுல மூன்று வகையான லட்சணங்கள் இருக்கு. முதலாவது முதலாவது எல்லைக்கு உட்பட்ட பெயர் புகழ் இதிலிருந்து நாம் விடுபட்டு இருக்கணும். அப்பதான் சதா காலத்திற்கு பெயர் புகழுடையவர்களாக நம்ம மாறணும். ஏன்னா எல்லைக்கு உட்பட்ட விஷயத்துல நம்ம போய் மாட்டிக்கிட்டோம்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயத்துல இருந்து, எல்லைக்கு அப்பாற்பட்ட பிராப்தியிலிருந்து நாம் வஞ்சிக்கப்பட்டவர்களாக இருப்போம். புண்ணிய ஆத்மா என்றாலே அவங்களுடைய வார்த்தை எப்படி இருக்கும்? குஷியினுடைய டானிக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், உற்சாகத்தினுடைய டானிக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது புண்ணிய ஆத்மாவினுடைய அடையாளம், அவங்களுடைய ஒவ்வொரு காரியமும் எல்லாருக்குமே சகயோகம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது, புண்ணிய ஆத்மாக்கள் எப்படி இருப்பாங்க? புண்ணிய ஆத்மாக்கள் எப்பொழுதும் அவங்க எப்பவுமே கொடுக்கக்கூடிய கடல்ல மூழ்கி இருப்பாங்க. எல்லைக்கு உட்பட்ட விஷயத்துல இருந்து அவங்க விடுபட்டு இருப்பாங்க. எப்பவுமே எல்லாருக்குமே கொடுத்துட்டே இருப்பாங்க. புண்ணிய ஆத்மாக்கள் ஒவ்வொரு வார்த்தையிலும் எல்லாருக்குமே குஷியினுடைய டானிக்கை கொடுப்பாங்க. ஒவ்வொரு கர்மமும் சிரேஷ்டமான பாவனை நிறைந்ததா இருக்கும். எல்லைக்கு உட்பட்ட விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு இருப்பாங்க. எந்த ஒரு கேள்விக்குறியும் அவங்களுக்கு இருக்காது. அதுல இருந்து விடுபட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. இதுதான் புண்ணிய ஆத்மாக்களுடைய அடையாளமாக இருக்கும். அப்ப யார் யாருக்கு ஞாபகம் இருக்கு? நம்ம ஸ்டார்டிங்ல என்னென்ன சொன்னோம் அதுல இருந்து ரிவைஸ் பண்ணலாம். பகவான் தோட்டக்காரன் பாபா அழகான மலர்களை இப்போ பார்த்துட்டு இருக்காரு. மிகவும் சிரேஷ்டமான செல்லமான குழந்தைங்களை பாபா பார்த்துட்டு இருக்காரு. சின்ன சின்ன குழந்தைங்க தான் இந்த உலகத்திற்கே பிரகாசிக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்கீங்க, அதிர்ஷ்ட நட்சத்திரங்களாக இருக்கீங்க. பாபா சொல்றாரு, முழு உலகத்திற்குமே பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய பிரகாசிக்கக்கூடிய ஆத்மாக்கள், முழு உலகத்துக்குமே வெளிச்ச ஆத் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஆத்மாக்கள். நம்ம எல்லாருமே மகான் ஆத்மாக்கள், சிரேஷ்டமான பவித்ர ஆத்மாக்கள். நாம் ஒரு பாபாவுடைய ஸ்ரீமத் படி நடக்கக்கூடியவங்க. ஒரு பாபாவை தவிர வேற யாருமே நமக்கு கிடையாது. ஏன் நம்ம பாபாவுடைய ஸ்ரீமத் படி நடக்கணும்? ஏன்னா நம்ம அனைவர் மீது அனைவருடைய பார்வை இருந்துட்டு இருக்கு. அதனால நாம் பாபாவுடைய ஸ்ரீமத் படி நடக்கணும். ஏதாவது பலவீனம் நமக்கு இருந்ததுன்னா அதை இன்று இப்போவே சமாப்தி செய்ய வேண்டும்.
உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் போல நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. நம்முடைய தொடர்பு, நம்முடைய நடத்தை, நம்முடைய திருஷ்டி எல்லாமே தெய்வீகமானதா இருக்கணும், சிரேஷ்டமானதாக இருக்கணும். உலகத்துல நடக்கக்கூடியவங்க உலகத்துல செய்யக்கூடிய காரியம் நாம செய்யக்கூடாது. சஞ்சலமானவர்களாக இருக்கக்கூடாது. நாம் பறக்கக்கூடிய பறவையாக மாறணும். மூன்று பொறுப்பு நமக்கு பாபா கொடுத்திருக்காரு. முதலாவது விஸ்வ கல்யாண காரியா இருக்கணும். அடுத்தது உலகத்தை பரிவர்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். பாபா கிட்ட இருந்து பிராப்தி எடுக்கக்கூடிய ஆதாரமாக இருக்கணும். என்னுடையதுன்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே பாபாவுடையது. உம் நான் பாபா, நான் உன்னுடையவன், பாபாவுடைய குழந்தையாக இருக்கேன். நான் என்கிட்ட எதெல்லாம் இருக்கு அது எல்லாமே பாபாவுடையதான். நான் அடுத்தது புண்ணிய ஆத்மாவாக மாறுறோம். மிகப்பெரிய புண்ணியம் இது. எந்த ஒரு ஆத்மாவா இருந்தாலும் அவர்கள் மீது எனக்கு சிரேஷ்டமான பாவனை மட்டும்தான் இருக்கணும். அப்பிராப்தியான ஆத்மாக்களுக்கு பிராப்தியை நாம் செய்ய வேண்டியதாக இருக்கு. என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் சிரேஷ்டமானதாக இருக்கணும். என்னுடைய ஒவ்வொரு கர்மமும் எல்லாருக்குமே சகயோகம் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். மேலும் நான் எந்த மாதிரி சேவை செய்யக்கூடியவனாக இருக்கணும், அது எந்த விதமான கேள்விக்குறியும் இல்லாமல் அநே அநேக காலத்திற்கு பிராப்தியை செய்ய வைக்கக்கூடியதாக இருக்கணும். சதா எப்பொழுதுமே கொடுக்கக்கூடியவனாக இருக்கணும். கொடுக்கக்கூடிய கடல்ல நான் மூழ்கி இருக்கக்கூடியவனாக இருக்கணும். ஓம் சாந்தி. நான் எப்பொழுதுமே கொடுக்கக்கூடிய ஆத்மா, நான் பிரகாசிக்கக்கூடிய ஆத்மா, இந்த உலகத்திற்கு ஆதாரமான ஆத்மா. ஓம் சாந்தி.